லிட்டர்ஜின்னா என்ன? திருவழிபாட்டு ஜெபம், எழுதப்பட்ட ஜெபம் அப்படி வச்சுங்க. எழுதப்பட்ட இந்த நம்பிக்கைக்குரிய ஜெபம் என்று எழுதப்பட்ட ஒரு ஜெபம், அதனால் லிட்டர்ஜி என்று சொல்கிறோம். எங்க கத்தோலிக்க திருச்சபையில் எழுதப்பட்டு கொடுக்கப்படும் ஜெபம், குறிப்பா அந்த அந்த திருப்பலியில் சொல்லப்படும் ஜெபம். எழுதப்பட்ட ரோமன் மிசில் அப்படின்னு இருக்கு. அந்த ரோமன் மிசிலை தான் அனைவரும் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து பங்கிலும் பயன்படுத்த வேண்டும் என்பது நமது லிட்டர்ஜிக்கல் சட்டம் அப்படின்னு வச்சுங்க. திருவழிபாட்டிற்குரிய சட்டம் என்ன சொல்கிறது என்றால், ரோமையில், அதாவது வத்திக்கான் நகரத்தில் தலைமையகத்தில் இன்று என்ன சொல்லி திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறதோ அதே கருத்தை உலகம் முழுவதும் உள்ள அனைத்து பங்கிலும் சொல்லி திருப்பலி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அனைவருக்கும் தெரிஞ்சதுதான் நான் சொல்றேன். ஒவ்வொரு நாளும் இதுதான் வாசகம், இதுதான் மன்றாட்டு அப்படின்னு சொல்லி அவங்களே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதுதான் ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டு வருகிறது. அங்கேருந்து என்ன கொடுக்கிறாரோ அதை தான் நாம் சொல்ல வேண்டும். இதுக்கு பேர் லிட்டர்ஜி, எழுதி கொடுத்துருவாங்க, இதுதான் நாம் சொல்லணும். இதே மாதிரி எதிர் திருச்சபை சாத்தான் அப்படின்னா இந்த உறவு கேட்காத நிலையில் இருப்பதுதான் சாத்தான். சாத்தான் அதை கொம்பு வச்சிருக்கான், அசிங்கப்படுத்துறான், அந்த வார்த்தை இல்லை. எதிரி, எனிமி. அந்த எதிரி தான் சாத்தான். எதிரியை தான் டெவில் என்று சொல்கிறோம். பேய் பிசாசு என்று தமிழில் சொல்லலாம், அழகை என்று சொல்லலாம். அழகாக அழகையின் வேலை என்ன என்றால் நமக்கு உறவு கிடைக்காமல் செய்வது. இப்போ உறவு கிடைக்காமல் செய்வதற்குரிய செயல் திருச்சபைக்குள்ளேயே நடந்து கொண்டிருக்கிறது தான் இந்த உருவத்தின் பொருள். Enemy wasn't about an enemy outside the gates அப்படின்னு சொல்கிறது. The secret wasn't about an enemy outside the gatesனா அம்மா தான் சொல்றான், ஐயா நீ மீட்பை இழந்துட்டு இருக்கிற, நீ அருங்கொடை இயக்கத்துக்கு போனீங்கன்னா அந்த பிரேசலா நீங்க சொன்னீங்கன்னா அது அவங்களுடைய லிட்டர்ஜி, அந்த பாட்டை இங்க பாடினால் அது அவங்களுடைய லிட்டர்ஜி, அவங்களுடைய லிட்டர்ஜி நீ பயன்படுத்தினால் அவர்கள் கேட்பது, அது அவங்களுடைய கோட்பாடில் என்ன கேட்கிறார்களோ அதுதான் உனக்கு கிடைக்கும். அவர்கள் உறவு வேண்டாம் என்ற கோட்பாடு வைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய லிட்டர்ஜியை இங்கே பாடுவது என்பது ஒரு ஆரோக்கியமில்லாத நோய் பிணியுற்ற செயல் அப்படின்னு இங்கே அன்னை மரியாள் நமக்கு சொல்ல வருகிறார்கள். அதுதான் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிணி அப்படின்னு சொல்றாங்க இங்க உருவகம். அது அப்கோர்ஸ் திருத்தந்தையர்கள் அதை தான் கண்டறிய பார்க்கிறார்கள். ஆனால் சற்று இந்த புல்சைன்னு சொல்லுவோம், அதாவது புல்ஸ், அதாவது அந்த துப்பாக்கி எடுத்து சுடும்போது நல்ல அந்த மைய புள்ளியில் சுடுவது என்பது புல்சைல சுடுறோம்னு சொல்றோம். அது மாதிரி ஏன் பண்ணி எதிரியை பார்த்து சுட பார்க்கிறார்கள் திருத்தந்தையர்கள். அது சற்று பக்கத்துல போய் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவெடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். வெளியிட வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் இந்த உருவத்துக்கெல்லாம் பொருளும் கூறியிருக்க வேண்டும். பொருளை கணித்த பின் அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். அது நம்ம அதில் தலையிட முடியாது. இருந்தாலும் அதனால் நாம் மீட்பை இழந்து விடாமல் இருக்க இன்னும் துல்லியமாக இதன் பொருளை தெரிந்து கொள்ள பார்க்கும்பொழுதுதான் என்ன தெரிகிறது என்றால், இந்த லிட்டர்ஜி ஆஃப் ப்ராஸ்பரிட்டி, சரி டபுள் எடுத்துருவோம். The liturgy of prosperity is against the church, is the enemy of the church. அந்த ப்ராஸ்பரிட்டிங்கிற நோய் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. வளமை, அதாவது வளமையின் திருவழிபாட்டு முறைகள் அப்படின்னு வச்சுங்களேன் தமிழ்ல. அந்த திருவழிபாட்டு முறை, வளமையை நோக்கிய திருவழிபாட்டு முறை இருக்கிறதுல எழுதப்பட்ட ஜபம், வளமை நோக்கி எழுதப்பட்ட ஜபத்தை இங்கே சொல்ல தொடங்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்திலிருந்து அதுக்கான அனுமதி கிடைத்தது. அனுமதி போன்று, அனுமதி ஆக்சுவலாக கிடைக்கல, ஆனா அனுமதி போன்ற ஒரு முடிவை எடுக்கிறார்கள் இரண்டாம் வத்திகான் சங்கத்தில். அதை பயன்படுத்தி இந்த இந்த ஜபம், அதாவது இந்த லிட்டர்ஜியும் உள்ளே நுழைகிறது. அதுதான் எதிரியின் லிட்டர்ஜி. நமக்கு ரெண்டு விதமான லிட்டர்ஜி இருக்கிறது அப்ப இங்க திருச்சபையில. ஒன்று நற்கருணை, காஸ்பிள் ஆஃப் the கிராஸ்ன்னு சொல்றோம் அல்லவா, அந்த அந்த சிலுவை நம்பிக்கையின் வழிபாட்டு முறை. இன்னொன்று வளமை நம்பிக்கையின் வழிபாட்டு முறை. அந்த வளமை நம்பிக்கையின் வழிபாட்டு முறை தான் அன்னை மரியாள் அவர்கள் சிக்னஸ் விதின் அவர் ஹார்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஏன் வளமை தேடினா என்ன தப்புன்னு கேட்கிறோம் இல்லையா? அதான் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு நோய், பிணி. அந்த நோயை நாம் அகற்ற வேண்டும் என்பதுதான் அன்னை மரியாளுடைய வேண்டுகோள். அதனால் தான் இந்த ரகசியத்தையே உருவக வடிவில் கொடுக்கிறார்கள். நேரடியாக சொல்லக்கூடாது, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறைபொருள் வெளிப்பட்டுவிடும். ஆனால் உருவகமாக தான் சொல்ல அவர்களுக்கு அனுமதி அங்கே கிடைக்கும். இந்த லாசர் ஓமையில பார்த்தீங்கன்னா அந்த அப்ரஹாம் அடியில் இவர் படுத்திருப்பார் அல்லவா, அந்த அப்பொழுது அதை கேட்பார்கள். அந்த அவர் கேட்பார், எங்க நம்முடைய இவனுக்கு இந்த செல்வந்தன் கேட் சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, ஐயா யாராச்சும் அனுப்பி இந்த என்னுடைய சகோதரர்கள்லாம் அந்த உண்மையை சொல்லிருங்களேன் அப்படின்னு கேட்கறையில அப்ப சொல்வார்கள் அல்லவா, அது நமக்கும் உனக்கும் இடையில அதுங்களுக்கும் இடையில ஒரு பெரிய பிளவு இருக்கிறது, இங்கேருந்து யாரும் அங்கே போக முடியாது, அங்கேருந்து யாரும் இங்கே வர முடியாது என்று சொல்வார்கள் அல்லவா. அது போன்ற ஒரு நிலை. அந்த நிலைப்பாட்டை காக்க வேண்டும் என்றால் மறைபொருள் வெளிப்பட்டு விடக்கூடாது. மறைபொருளை வெளிப்படுத்ததான் அவர் கேட்கிறார் அந்த செல்வந்தன். அப்ப அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அது மறைபொருளை வெளிப்படுத்தும் செயல், அதனால் இங்கேருந்து அங்கே யாரும் போக முடியாது. ஆனால் அவர்களுக்கு வேண்டுமானால் இறைவாக்கினர்கள் மோசே போன்றவர்கள் எழுதி வைத்த அந்த நூல்கள் இருக்கிறது, அதை பார்த்து தான் அவர்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்கிறார் அல்லவா. அதே நிலைப்பாடு தான் அன்னை மரியாளுக்கும். அன்னை மரியாள் என்பதால் வெளிவிளக்கோடு வந்து இங்க வந்து அப்படியே எல்லாத்தையும் உண்மையெல்லாம் சொல்ல முடியாது. காட்சி வேணா தாங்க, எப்படி தரலாம் என்றால் மறைபொருள் வெளிப்படாமல் தரலாம். அதே போன்ற செய்தியும் மறைபொருள் வெளிப்படாமல் உருவகமாக செய்தி தரலாம். ஆனால் உருவகமாக அவர்கள் சொல்லியிருக்க இந்த வார்த்தைகள் என்னவென்றால், the secret wasn't about an enemy outside the gates. அப்ப enemy outside the gates அது ஒரு உருவகம். It was about the sickness within our hearts, அது ஒரு உருவகம். உண்மையிலே இருதயம் நோய்வாய்ப்படலை, அது ஒரு உருவக செய்தி. அது ஒன்றான் எனிமீஸ் ஆஃப் the church. யார் எனிமீஸ் ஆஃப் the church? யாரெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் மனிதனுடைய மீட்பை பறிக்கும் விதமாக, பறிப்பதற்கு உதவியாக, ஆன்ம வாழ்வை பறிப்பதற்கு, நிலை வாழ்வை பறிப்பதற்கு, கடவுள் உறவை பெறுவதிலிருந்து விடுபட, அதாவது பெறாநிலை அடைய எந்த மனிதனெல்லாம் இவ்வுலகத்தில், அதாவது திருச்சபைக்குள் பாடுபடுகிறார்களோ அவர்களெல்லாம் enemies within the gates of Catholic Church அப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார்கள். அதனால் ஒரு சிக்னஸ் இருக்கிறது, நம்முடைய இதயத்தில் ஒரு சிக்னஸ் இருக்கிறது, ஒரு நோய், ஒரு பிணி, ஒரு குறைபாடு இருக்கிறது. அதை சரி செய்வது குறித்து இந்த மூன்றாம் ரகசியம் சொல்லப்பட்டது என்று திருத்தந்தையர்கள் சொல்கிறார்கள். அடுத்து நாளை பார்ப்போம்.